வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை களத்தின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு பிறருடைய எண்ண அலைகள்ல இருந்து நம்ம நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது, இந்த சிந்தனை பாத்தீங்கன்னா ஓஷோ மற்றும் வேதாத்திரி மகரிஷியினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து எடுத்துதாங்க நம்ம சிந்திக்க போறோம். அன்பானவர்களே, நம்ம நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது பாத்தீங்கன்னா வெளி வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாக இருக்கு. நம்ம சரியா பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஒரு வீடு, பொருளாதாரத்துல பாதுகாப்பா இருக்கிறதுக்கு வேலை, சேமிப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச பாதுகாப்புகளையெல்லாம் நம்ம வெளி வாழ்க்கையில நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா உள்ள ஒரு விஷயம் பாதுகாப்பாக இல்லாம இருக்கு. அதை நீங்க எப்பவாவது உணர்ந்திருக்கிறீங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில இடையூறுகள், பிரச்சனைகள், கவலைகள்லாம் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் உள்ளுக்குள்ளார நம்ம பாதுகாப்பு இல்லாம இருக்கிறதாங்க விஷயம். இந்த பாதுகாப்பின்மை எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா பிறருடைய எண்ண அலைகள் இருந்து தாங்க நம்மளுக்கு வருது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உண்ணும் உணவு உடல் வரை மட்டும்தாங்க பாயும், எண்ணக்கூடிய எண்ணம் எங்கும் பாயும். அதுதான் விஷயம். ஒருத்தர் பாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு உங்களை வாழ்த்துனாங்க அப்படின்னா ஓகே. இங்க எவ்வளவு பேர் நீங்க நல்லா இருக்கணும்னு உங்களை வாழ்த்துவாங்க சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை கண்டு எத்தனை பேர் ரசிப்பாங்க, ஆஹா ஓகே சூப்பரா வாழ்றாங்கப்பா அப்படின்னு எவ்வளவு பேர் மகிழ்ச்சியா உங்களை பார்ப்பாங்க. சரி, அதை விட்டுருங்க. நம்ம இந்த சமுதாய சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். டெய்லி நம்ம பலதரப்பட்ட மனிதர்களை நம்ம சந்திக்கிறோம். அவங்க நம்மளுக்கு அறிமுகம் இல்லாதவங்களா கூட இருக்கலாம். ஆனா அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதுக்குள்ளார எத்தனை விதமான அழுக்குகள் இருக்கு, எவ்வளவு விதமான சோகங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அதனுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு வரும். இப்ப இதுல இருந்தெல்லாம் நம்ம எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது? நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இனிமே நீங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, ஆனா அங்க நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளார ஒரு குட் ஃபீல் இருக்கவே இருக்காதுங்க. ஏதோ முடியாத மாதிரி, உங்களுடைய மைண்ட் எல்லாம் சரியில்லாத மாதிரி, ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அங்க நம்ம பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறோம். அவர்களுடைய எண்ண அலைகள் நம்மளை வந்து தாக்குதுங்க. அவங்க நம்மளுக்கு வேணும்லாம் கொடுக்கல, ஆனா அது நம்ம மேல அப்படியே பாயுது. அவ்வளவுதான் விஷயம். அதான் ஓஷோ என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நமக்கு அடுத்தவர்களிடமிருந்து நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது தெரிய மாட்டேங்குதுப்பா. மற்றவர்கள் அங்கிருப்பது மட்டுமல்ல, அவர்கள் இருப்பதை தொடர்ந்து மெல்லிய அதிர்வுகள் மூலமாக ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பதட்டமான மனிதன் கடந்து சென்றால் அவர் அப்படியே பதட்டமான அம்புகளை சுற்றிலும் வீசிக்கொண்டே போறாரு. அது குறிப்பாக உங்களை மட்டும் நோக்கி அல்ல, அவர் அப்படியே சுற்றிலும் அங்க இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் நோக்கியும் எரிஞ்சிட்டு போறாரு. அவர் பாத்தீங்கன்னா சுய உணர்வற்ற நிலையில தான் இருக்கிறாரு. அவர் தெரிந்தே அதை செய்யறதெல்லாம் இல்ல. அவர் உள்ளுக்குள்ளார பாரமாக இருக்கிறதுனால அந்த பதட்டத்தை அப்படியே தூக்கி எறிஞ்சிடுறாரு. தூக்கித்தான் எரிஞ்சாகணும். ஏன்னா அப்படி செய்யல அப்படின்னா அவருக்கு பைத்தியம் பிடிச்சிரும். அவர் தூக்கி எறிய முடிவு செய்து தூக்கி எறிகிறார் அப்படிங்கிறதா இல்ல, அது நிரம்பி வழியுது. அங்க அவ்வளவு சோகங்கள், அவ்வளவு பிரச்சனைகள் தேங்கி கிடக்குது. தாங்க முடியாம அது பீறிட்டு வெளியில வருது. அது அதிகமாக இருப்பதால அவரால் கட்டுப்படுத்த முடியல. அது நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. யாரோ உங்களை கடந்து செல்கிறார், அவர் எதையோ உங்கள் மீது எறிகிறார். நீங்கள் வாங்குபவராக இருந்தால் உங்களிடம் ஒரு பாதுகாப்பான ஒளிவட்டம் இல்லாவிட்டால், மேலும் தியானம் ஒருவரை வாங்குபவராக்கும், உள்வாங்கும் தன்மையை தரும். அதனால் நீங்கள் ஒருமையில் இருந்தால் நல்லது. ஒருமையில் மீன்ஸ் தனியா இருந்தீங்க அப்படின்னா ஓகே தான். நீங்கள் தியான மக்களோடு சூழப்பட்டிருந்தால் கூட ஓகே, ரொம்ப நல்லது. ஆனா நீங்க பொது இடங்களுக்கு போறீங்க, கடைகளுக்கு போறீங்க, இல்லை ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, தியானம் செய்யாத மக்களோட இணக்கமா இருக்கிறீங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப பதட்டமா, அதாவது மிகுந்த பதட்டத்தோடு மனக்கலக்கத்தோடு 1001 விஷயங்கள் அவர்கள் மனதுல இருக்கும். நீங்க அவர்களை உள்வாங்கிக் கொள்கிறீர்கள் அப்படின்னு ஓஷோ சொல்றாங்க. நீங்கள் வளைந்து விடுகிறீர்கள். தியானம் ஒருவரை மென்மையாக்கும். அதனால் எது வந்தாலும் அது உள்ள நுழைஞ்சிருதுங்க. நீங்க ஒருவேளை தியானம் கற்றவர்களாக இருந்தால் இன்னும் ரொம்பவே டேஞ்சருங்க. இப்ப நம்ம தியானம் கற்றவர்களாக இருக்கும் பொழுது மனம் பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையானதாக இருக்கும். அப்ப அங்க அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்குள்ளார ஈஸியா வந்துருங்க. இந்த பாதுகாப்பு வளையத்தை நம்ம போடல அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சர், வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையில முடிஞ்சிரும். அதனாலதான் இங்க ஓஷோ சொல்றாங்க, தியானம் ஒருவரை மென்மையாக்கும், அது எது வந்தாலும் அங்க உள்ள நுழைஞ்சிரும்பா அப்படிங்கிறாருங்க. அதனாலதான் நம்ம தியானத்திற்கு பிறகு பாதுகாப்பான அந்த ஒளிவட்டத்தை நம்ம உருவாக்கியே தீரணும். சில சமயங்கள்ல பார்த்தா நம்ம போடலைனா கூட தன்னிச்சையா நடக்கும். தியானத்துக்கு அப்புறம் நல்லா தவம் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மளுக்குள்ளார அப்படியே இறங்குறத பார்ப்போம். நம்மளுக்கு உள்ளேயே இறங்கும். இப்ப உள்ளுக்குள்ளார இறங்கக்கூடிய ஆற்றல் கண்டிப்பா நம்மளை சுத்தியும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. நம்மளை சுத்தியும் அது ஒளிவட்டமா அமைஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அது நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் இந்த பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. அதுதாங்க விஷயம். ஓஷோ இந்த பாதுகாப்பு வளையத்தை நம்ம எப்படி போட்டுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனிங்க. இதை நீங்க நாள்தோறும் பிராக்டிஸ் பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஒவ்வொரு இரவும் நீங்கள் தூங்க செல்லும் முன் படுக்கையில் அமர்ந்து உங்கள் உடலை சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருப்பதாக உங்கள் உடலுக்கு 6 இன்ச் தள்ளி உடலை போன்ற அமைப்போடு உங்களை பாதுகாத்தபடி இருப்பதாக கற்பனை செய்யுங்க. அது ஒரு கவசமாக இருக்கும்.
அதை ஒரு 4 அல்லது 5 முறை செய்யுங்கள். பிறகு அதை அப்படியே உணர்ந்தபடி தூங்கச் செல்லுங்க. அந்த ஒளி வட்டத்தை கற்பனை செய்தபடியே தூங்க செல்லுங்கள். அது உங்கள் மீது ஒரு போர்வை போல இருந்து உங்களை பாதுகாப்பது மாதிரி உணர்ந்தவாறே தூங்கச் செல்லுங்கள். அதனால் வெளியிலிருந்து எந்த பதட்டமும் உள்ள வராது. எந்த சிந்தனையும் வெளியிலிருந்து உள்ள நுழையாது. எந்த வெளி அதிர்வுகளும் உங்களுக்குள்ளார வராது. அந்த ஒளி வட்டத்தை உணர்ந்தபடி அப்படியே தூங்க போங்க அப்படிங்கிறாருங்க. இரவுல கடைசியா இதை செய்யுங்கப்பா, பிறகு அப்படியே தூங்க போயிருங்க. அந்த ஆழ்ந்த தன்னுணர்வற்ற நிலையிலும் அந்த உணர்வு அப்படியே தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். அதுதான் இங்க முழு விஷயம். அந்த முழு இயக்கமும் நீங்கள் தன்னுணர்வோடு கற்பனை செய்வதில் தான் ஆரம்பமாகுது. பிறகு தூங்க துவங்குங்கள். போக போக நீங்கள் தூக்கத்தின் பிடியில் இருக்கும்போது அந்த கற்பனை தொடர்ந்து சுழன்று கொண்டே இருக்கும். நீங்க தூங்கிருவீங்க. ஆனா அந்த கற்பனை உங்களுடைய ஆழ் மனதிற்குள் நுழையும். அது ஒரு அசாத்தியமான அழுத்தமான சக்தியாக மாறி இருக்கும்பா. சொல்றாங்க, இந்த பாதுகாப்பு வளையத்தை நீங்க தொடர்ந்து போட்டுக்கிட்டே வர வர 3 வாரத்திலிருந்து 3 மாதங்களுக்குள்ளார நீங்க மிகுந்த சக்தி வாய்ந்த நபராக உணருவீங்க. அதனால இரவுல இப்படி யோசிச்சவாறே அப்படியே தூங்க போங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயங்க, காலையில முதல் சிந்தனையே இதுவாதான்ப்பா இருக்கணும். என்னன்னா, தூக்கம் கலைஞ்சு போயிருச்சு, நீங்க எழுந்திருக்க போறீங்க அப்படின்னு அந்த நினைவு வந்த உடனேயே உங்களுடைய கண்களை நீங்க திறக்காதீங்க. அந்த ஒளிவட்டத்தை உங்கள் உடல் முழுவதிலும் உணர்ந்து அது உங்களை பாதுகாப்பதாக நினைச்சுக்கோங்க. இதை ஒரு 4 அல்லது 5 முறை செய்த பிறகு எழுந்துறீங்க. நீங்கள் குளிக்கும் போது, டீ குடிக்கும் போது, சாப்பிடும் போது எல்லா நேரத்திலையும் இதை நினைவுல வச்சுக்கிட்டே இருங்க. பிறகு பகல்ல உங்களுக்கு நேரம் இருக்கும்போது வண்டியில போறீங்க, கார்ல போறீங்க, இல்ல பஸ்ல போறீங்க, ட்ரெயின்ல போறீங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அப்ப அங்க எங்கேயாச்சும் நீங்க அமர்ந்திருக்கும் போது, இல்ல உங்களுடைய ஆபீஸ்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கூட அப்பவும் நீங்க இந்த பாதுகாப்பு வளையத்தை உங்களை சுத்தி இருக்கிறதா அப்படியே கற்பனை பண்ணிக்கங்க. மறுபடியும் அதுல கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் அப்படியே ஓய்வெடுத்தீங்கன்னா போதும். அந்த ஒரு நிலையில ஒரு சிறிய தருணம் கிடைச்சா கூட அதை அப்படியே மறுபடியும் மறுபடியும் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டே வர வர 3 வாரத்துல இருந்து 3 மாதங்களுக்குள்ளார அது ஒரு திடப்பொருள் போல ஆகிவிட்டதை உங்களால உணர முடியுங்கிறாருங்க. ஓஷோ இன்னொரு தியான முறையிலையும் கொடுத்திருக்காங்க, தங்க பனிமூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அதுவும் ஒரு வீடியோ பண்ணுவோம், தங்க பனிமூட்ட தியானம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அந்த பனி மூட்டம் எப்படி இருக்குதோ அது மாதிரி உங்களோட உடலை சுத்தி நீங்க ஃபர்ஸ்ட் கற்பனை பண்ணும்போது அந்த மாதிரி நினைச்சுக்கிறீங்க. இது காலப்போக்குல நீங்க பண்ணிக்கிட்டே வர வர, அதான் ஓசோ சொல்றாங்க, 3 வாரத்துல இருந்து 3 மாதங்களுக்குள்ளார அது ஒரு திடப்பொருள் போல ஆகிவிட்டதை உணர்வீங்க. அப்ப அது கேடயம் மாதிரி அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படியே உங்களை சுத்தி அப்படியே கம்பீரமா இருக்கிறத உங்களால உணர முடியும். அது உங்களை சூழ்ந்து இருக்கும். நீங்க ஒரு கூட்டத்தை கடந்தாலும் நீங்கள் பாதிக்கப்படாம அது உங்களை தொட முடியாமல், மற்றவர்களுடைய எண்ணங்கள் உங்களை தொட முடியாம இருப்பதை உங்களால உணர முடியும். அது உங்களை அசாத்தியமான மகிழ்ச்சியில ஆழ்த்தும்பா. இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுடையது. தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பெருசா தெரியாது. ஒருவர் தன்னுடைய பிரச்சனைகளை சுலபமா தீர்த்திட முடியும். காரணம் அது அவருக்கு சொந்தமான ஒண்ணு. நீங்க அடுத்தவர் பிரச்சனைகளை பெற்றுக்கொண்டே இருந்தீங்க அப்படின்னாதான் அது சிரமமாயிரும்பா. உங்களால அதை தீர்க்க முடியாம போயிரும். காரணம், முதல்ல அது உங்களுக்கு சொந்தமான பிரச்சனையே அல்ல. அதுல எப்படி உங்களால தீர்வு காண முடியும் அப்படின்னு ஓசோ கேக்குறாங்க. பாதுகாப்பான ஒளிவட்டத்தை உருவாக்க முயலுங்க. உங்களால அதையும் அதனுடைய செயல்பாட்டையும் பார்க்க முடியுங்க. நீங்கள் முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருப்பதை உங்களால் உணர முடியும். நீங்க எங்க போனாலும் விஷயங்கள் உங்களிடம் வரும். ஆனாலும் அது வந்த வேகத்துல அப்படியே திரும்பி போயிரும். உங்ககிட்ட மோதாது. அந்த வளையம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வளையம் அதை உள்ள விடாது. பிரச்சனை உங்களுக்குள்ளார நுழையாது. ஆனா அதுக்கு நீங்க இந்த விஷயத்த செய்யணும். ஓகேங்களா? இது ஓஷோ கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு வளையம். வேதாத்ரி மகரிஷி இன்னொரு ஸ்டைல்ல கொடுத்திருக்கிறாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அருட்காப்பு அப்படின்ற ஒரு அழகான விஷயத்தோட கொடுத்திருக்கிறாருங்க. அவரு ஒரு மந்திரமாவே இதை சொல்றாருங்க. ஓஷோ பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வளையம் கற்பனை பண்ணிக்க சொல்றாரு. மகரிஷி பாத்தீங்கன்னா மந்திரமா நம்மளுக்கு கொடுக்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல எல்லா தொழில்களிலும் அப்படின்னா எண்ணம், சொல், செயல், இததான் தொழில்கள் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? எல்லா இடங்களிலும் அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் கவர் ஆயிரும். நம்மளுடைய ஆபீஸ், நம்மளுடைய தொழில் எல்லாமே கவர் ஆயிரும். அதுல இந்த இடத்துல அவர் போட்டிருக்கிற அந்த வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் பிசகாது, எல்லாம் அதுல கவர் ஆயிருக்கும். சரிங்களா? இப்ப இதை நீங்க அப்படியே சொல்லி ஓசோ சொன்ன மாதிரி அந்த பாதுகாப்பு வளையம் அப்படியே உங்களை சுத்தி இருக்கிற மாதிரி அப்படியே நினைச்சு இந்த ஒரு வாசகத்தை, இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா இதுவும் மிகப்பெரிய ஒரு கவசம். இந்த கவசத்தை நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில போட்டு வாழ்க்கையை மேம்பட்ட நிலையில வாழ்றத நான் கண்கூடா பார்த்திருக்கேங்க.
இது இரண்டுமே ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள் தான். ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு நெருங்கிய தொடர்புடையது தான். இதுல மந்திரம் சொல்லப்படுது, அதுல பாதுகாப்பு வளையம் அப்படின்னு ஒரு கற்பனை வட்டத்தை மட்டும் ஓஷோ கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நம்ம நினைக்கலாம், இந்த அருட்பேராற்றல் எங்கும் நிறைந்ததாக இருக்கே, அது எப்படி இந்த ஒரு இடத்துல நம்மளுக்கு தேங்கி நிற்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கும். நம்மளுடைய கற்பனைக்கு நம்மளுடைய மனசுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. எல்லா இடங்கள்லயும் இருக்கக்கூடிய அந்த அருட்பேராற்றல் நம்மளை சுத்தியும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த அருட்பேராற்றலுக்கு நம்ம இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கா கொடுக்குறோம், அவ்வளவுதாங்க. என்னை பாதுகாத்துக்கோ அப்படின்னு நம்ம இன்னொரு அதிமுக்கியத்துவத்தை கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்ப அது எப்படி செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு இடத்துலயே, அதாவது என்னை சுற்றியே தேங்கி இந்த இடத்தை விட்டு விலகாமல் இருக்கணும். இந்த தூய காந்த ஆற்றல் எப்பவுமே எனக்கு பாதுகாப்பு வளையமாக அமைய வேண்டும் அப்படின்னு நம்ம இந்த அருட்காப்பை கொடுக்குறோம். இது நிறைய விஷயங்களுக்கு நம்மளால பயன்படுத்த முடியுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு கூட இந்த அருட்காப்பு மந்திரத்தை நம்ம சொல்லலாம். அந்த எண்ணத்தை சுத்தி அப்படி நம்ம ஒரு அருட்காப்பு போடுறோம். நம்மளுடைய குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறோம், நம்மளுடைய ஹஸ்பண்ட் வேலைக்கு போறாங்க, நம்மளுடைய உறவினர்கள் அப்பா அம்மா யாராவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அவங்க தொலைதூர பயணம் எங்கேயாவது போறாங்க அப்படின்னா கூட அவங்கள சுத்தி நம்ம ஒரு பாதுகாப்பு வளையத்தை இப்படி போட்டு விடலாம், அருட்காப்பு சொல்லி போட்டு விடலாம். நம்மளுடைய குழந்தைகளை தலையில கை வச்சு வாழ்த்தி இந்த மந்திரத்தை சொல்லலாம். பெரியவர்களா இருந்தா நம்ம அப்படி மனசுக்குள்ளாரியே அந்த அருட்காப்பு அவங்கள சுத்தி போட்டு விடலாங்க. நம்மளுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்தா கூட அதை நினைச்சும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க அப்படியே உங்களுடைய உடலை சுத்தி அப்படியே ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கிற மாதிரி நீங்க போட்டுக்கிட்டே வர வர பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையும் பாத்தீங்கன்னா நாளடைவுல உங்களுக்கு தீர்வை கொடுத்துருங்க. ஒண்ணு மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல தீவிரமா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க இருக்க பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும், நல்ல பவர்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டு போகும். அதுக்கப்புறம் நீங்க மத்தவங்களுக்கு ஏதாவது காசுக்காக புகழுக்காக இதை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே அது பழிக்காம போயிருங்க. அதனால நல்ல விஷயங்களுக்காக மட்டும் இதை பயன்படுத்தலாங்க. இது உங்களுக்குள்ளார எப்படிப்பட்ட மனநிலைகளை உங்களுக்கு உருவாக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை அதிகமா இருக்குங்க. உங்களுடைய ஆற்றல் பாதுகாக்கப்படுறதுனால நீங்க உள்ளார்ந்து பாதுகாப்பாக உணர்வீங்க. உறவுகள் மேம்படுங்க. மற்றவர்களுடைய ஆற்றலால் பாதிக்கப்படாமல் ஆழமான மற்றும் நல்ல உறவுகளை வளர்த்து கொள்ள இது ஏதுவாக இருக்குங்க. உண்மை தன்மை இருக்குங்க. என்னன்னா, உங்களுடைய சொந்த ஆற்றல் உங்களை பாதுகாக்கிறதுனால, அது எப்பவுமே உங்களை சூழ்ந்து இருக்கிறதுனால மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள தேவையில்லை. அவர்களுடைய மன அலைகள் நம்மளை தாக்காது. அப்ப நம்ம கிட்ட ஒரு உண்மை தன்மை இருக்கும். நம்ம யாரோ அந்த ஸ்டேட்லயே நம்ம அப்படியே இருப்போம். அதுதான் விஷயம்.
அன்பானவர்களே, இந்த பயிற்சியை கொஞ்சம் முயற்சி பண்ணி செஞ்சு பாருங்க. நாள்தோறும் செய்யுங்க. ஓஷோ சொன்ன மாதிரி காலையில எழுந்த உடனேயே இதை முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பெட்டை விட்டு கீழே இறங்குங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுடைய நினைவுக்கு வருதோ அப்பெல்லாம் நீங்க இந்த அருட்காப்பை அப்படியே போட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமா இது பாத்தீங்கன்னா நாளடைவுல உங்களுக்குள்ளார பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய ஒரு காரணகர்த்தாவாக உறுதியா இருக்குங்க. மிகப்பெரிய ஒரு ஊக்க மருந்தாக நிச்சயமாக இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவர்களுடைய வாழ்க்கையும் வளமாகட்டுங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.